ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான குழந்தைகளே, மோரூர் பங்கு மக்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று பழமொழி. இந்த காலத்தில் எங்கே பார்த்தாலும் டாஸ்மாக் இருக்குது. அதனால் குடியில்லாத ஊரில் கோயில் இருக்க வேண்டாம்னு கூட அதை மாற்றி சில பேர் சொல்கிறாங்க. நல்ல வேளை நம்முடைய மோரில் மோரூரில் ஒரு அழகான கோயில் பல ஆண்டுகளுக்கு முன் எழுப்பப்பட்டது. இப்போது அது மீண்டும் புனரமைக்கப்பட்டு நம்முடைய வழிபாட்டுக்கு உகந்த இடமாக இறைவனின் அருளால் அமைக்கப்பட்டுள்ளது. இறைவன் நிச்சயமாக அவருக்காக, அவருடைய மாட்சிக்காக உழைக்கின்ற அத்தனை பேரையும் ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகம் இல்லை. மோரூர் மக்கள் எளிமையானவர்கள், கடின உழைப்பாளிகள், பக்தி நிறைந்தவர்கள், ஒருவர் ஒருவர் மீது பாசம் மிகுந்த மக்கள். நான் ஆயரான பிறகு முதன்முறை வந்தபோது இங்கிருந்து நான் போகவே என்னை அவர்கள் விடவில்லை என்றால் அவர்களுடைய பாசம் வெளிப்பட்டது. அதற்காக இன்றைக்கும் நன்றியோடு நினைத்து பார்த்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நம்முடைய நற்செய்தி தூதுவர்கள் சபையின் அருள் பணியாளர்கள் இங்கே சில ஆண்டுகளாக பணிபுரிகிறார்கள். அவர்களுடைய புரவின்ஷியல் மாநில தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அருள் பணி வாட்சன். மற்ற அருள் பணியாளர்கள், சபையை சார்ந்தவர்கள், இன்னும் இந்த பகுதியில் இருக்கிற நம்முடைய சேலம் மறை மாவட்ட குருக்கள் வந்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் இறைவன் நிறைவாக ஆசை வழங்குவாராக. நற்செய்தி தூதுவர் பணியின் இந்த இறை இறக்க மாநிலத்தின் குருக்கள் செய்த அத்தனை பணிகளுக்கும் இன்றைக்கு சேலம் மறை மாவட்ட ஆயர் என்கின்ற முறையிலே நான் நன்றி கூறுகிறேன். தொடர்ந்து அவர்கள் சிறப்பாக பணி செய்ய வாழ்த்துகிறேன். முக்கியமாக நம்முடைய அன்பு தந்தை நெப்போலியன் அவர்களுக்கு, அவரே ஒரு நற்செய்தி அறிவிப்பதில் மிகவும் ஆர்வமுள்ள ஒரு தந்தை. அவர் இன்னும் சிறப்பாக பணிபுரிய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
பிரியமானவர்களே, கோயில் எதற்காக? நாம் முக்கியமாக விடுதலை பயணத்தில் மற்ற முதல் நூட்களில் மீண்டும் மீண்டும் பார்க்கிறோம். கோயிலை பற்றி மோசே வழியாக ஆண்டவர் நுணுக்கமான சட்டங்களை கொடுக்கிறார் என்று. ஒரு பக்கம் இறைவனும் மனிதனும் சந்திக்கின்ற இடம், இன்னொரு பக்கம் இறைவன் மக்களோடு பேசுகின்ற இடம். மக்கள் இறைவனை நோக்கி தங்கள் தேவைகளை எடுத்துச் சொல்லி கேட்கின்ற இடம், மக்கள் மன்னிப்பு பெறுகின்ற இடம். கோயிலில் அமைந்திருக்கின்ற பலி பீடம் இறைவனுக்கு பலி ஒப்பு கொடுக்கின்ற இடம். இதை தாண்டி பலி ஒப்பு கொடுக்கின்றவர்கள் தொடர்ந்து இறைவனுக்கு நன்றி கூறி வாழ்ந்து இறைவனின் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று தூண்டுகின்ற இடம். அதுவும் புதிய ஏற்பாட்டில் இங்கே பலி ஒப்பு கொடுக்கப்படுகின்றது, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வாசிக்கப்படுகின்றது, எடுத்துரைக்கப்படுகின்றது. நாம் எல்லாரும் வெளியே சென்று நாம் நம்முடைய குடும்பத்துக்காக, சமூகத்துக்காக, தேவையில் இருப்பவர்களுக்காக பலியாக நம்மையே ஆக்கிக்கொள்ள நம்மை தூண்டப்படுகின்ற ஒரு நிகழ்வாக ஒவ்வொரு வழிபாடும் அமைய வேண்டும் என்பது இன்றைக்கு நினைவூட்டப்படுகிறது. உண்மையாகவே மனிதன் ஆண்டவரோடு எப்போதும் பேச முடியும். ஆனால் காலப்போக்கில் மதம், சமயம் என்பது தனி மனிதன் இறைவனோடு கொள்ளுகின்ற உறவை தாண்டி ஒரு குடும்பம், ஒரு குழு, ஒரு சமூகம் இறைவனோடு கொள்ளுகின்ற உறவை அதிகமாக வலியுறுத்தி சமூகமாக எல்லா சமயங்களும் வழிபாட்டை நடத்துகின்றன. அந்த அளவில்தான் ஒரு குடும்பம் மட்டும் இங்கே இல்லை, தனிப்பட்ட ஆட்கள் மட்டும் இல்லை, மோரூர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த இடத்துல வழிபாடு செய்ய இந்த அழகான ஆலயம் அமைந்துள்ளது. பிரியமானவர்களே, நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். அர்த்தமுள்ள வாழ்வு வாழ உங்களை தூண்டுவார். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம். பவுல் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து என்கின்ற அடித்தளத்தில் நான் உங்களை உருவாக்கினேன். சொல்லப்போனால் யார் ஆலயம் என்று கேட்டால் ஒவ்வொரு மனிதனும் ஆலயம், ஒவ்வொரு மனுஷியும் ஆலயம். இதை தாண்டி இந்த புனித ஆரோக்கியநாதர் ஆலயம் என்ன செய்ய நம்மை தூண்ட வேண்டும் எனும்போது, நாம் தங்கியிருக்கிறோமே வீடு, அது ஆலயமாக மாற வேண்டும். பவுல் தொடர்ந்து சொல்லுகிறார், அதை தாண்டி நம்பிக்கையாளர்கள் எல்லாருமே அடங்கி இருக்கிற அந்த சமூகம் திரு அவை ஒரு ஆலயம் என்று சொல்லுகிறார். ஆலயம் அழகாக இருக்க வேண்டும், அதே போல நம்முடைய வீடு அழகாக இருக்க வேண்டும், நம்முடைய திரு அவை அழகாக இருக்க வேண்டும், நம்முடைய மனசு அழகாக இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நீங்கள் கிறிஸ்துவின் ஆலயம். இந்த ஆலயத்தை பாவத்தால் நீங்கள் அழுக்குப்படுத்தினால் நிச்சயமாக ஆண்டவரை அவமதிக்கிறீர்கள், உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்றெல்லாம் நாம் அச்சுறுத்தப்படுகிறோம். பாருங்கள், இந்த ஆலயத்துக்கு எதுக்கு இவ்வளவு செலவு என்று சில பேர் பேசுவார்கள். எதற்காக? நாம் ஆலயமாக ஒவ்வொரு நாளும் செயல்படுவதற்காக, நம்முடைய குடும்பங்கள் ஆலயமாவதற்காக. இந்த நற்செய்தி பகுதியில் பிரியமானவர்களே, இயேசுசாமி சீடர்களை பார்த்து கேட்டார், மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? அவர்கள் பல்வேறு விதமாக பதில் சொன்னார்கள். நீங்கள் யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். இப்படி ஒரு கோயில் இருந்தால் மட்டும் போதாது, நாம் எல்லாரும் இயேசுவின் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். ஆண்டவரை நன்றாக தெரிந்து கொள்ள நமக்கு துணை புரிவது இந்த ஆலயம். ஆண்டவர் யார் என்று நமக்கு தெரியுமா? இந்த ஆலயத்திலே இறைவார்த்தை முழங்கப்படும். இந்த ஆலயத்தில் ஆண்டவரோடு பேசுவோம், ஆண்டவர் நம்மோடு பேசுவார். ஆண்டவரை நாம் தெரிந்து கொண்டால் உண்மையாகவே நாம் பாக்கியம் பெற்றவர்கள். பின் நாட்களில் ஆண்டவர் பேதுருவை பார்த்து கேட்டார், நான் யார் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார். உயிர்த்த ஆண்டவர் பேதுருவை பார்த்து, யோனாவின் மகனாகிய சீமோனே, மற்ற எல்லாரை விட அதிகமாக என்னை நீ அன்பு செய்கிறாயா?
இன்னொரு அர்த்தமும் உண்டு. நீ மற்ற ஆட்களை, பொருட்களை அன்பு செய்வதை விட என்னை அதிகமாக அன்பு செய்கிறாயா என்று கேட்டார். ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் நீங்களும் நானும் இன்றைக்கு ஆண்டவருக்கு பதில் சொல்ல வேண்டும். இரண்டு கேள்விகளுக்கு. உனக்கு என்னை தெரியுமா? முதல் கேள்வி ஆண்டவர் கேட்கிறார். இரண்டாவது கேள்வி, நீ என்னை அன்பு செய்கிறாயா? ஆண்டவரை தெரிந்து கொள்ள, ஆண்டவரை அன்பு செய்ய துணை புரிவதுதான் இந்த ஆலயம். அழகாக அமைக்கப்பட்டுள்ளது இந்த ஆலயம். இந்த ஆலயம் மேன்மேலும் ஆண்டவரை பற்றிய அறிவியல், அன்பில் நம்மை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாம் எல்லாரும் வேண்டுவோம். இறைவன் உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரை தெரிந்து கொண்டால், அவரை நாம் அன்பு செய்தால், அவர் நம்மை அன்பு செய்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வில் புதுமை நடக்கும், நம்முடைய வாழ்வு சிறக்கும், நம்முடைய வாழ்வு எடுத்துக்காட்டாகும். நாம் எல்லாரும் நிலையான ஆலயமாகிய விண்ணகம் நோக்கி பயணம் செய்வோம். விண்ணகத்தில் நமக்கு இடம் இருக்கும். அதற்காக நாம் எல்லாரும் வேண்டுவோம், விண்ணகம் நோக்கி வாழ்வோம். ஆமேன்.